இந்தியாவின் பட்ஜெட் கேரியர்களில் ஒன்றான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அமீரகம், மத்திய கிழக்கு மற்றும் பிற இடங்களுக்கு இடையே செல்லும் பயணிகளுக்கு இலவச ‘செக்-இன் பேக்கேஜ்’ அளவை 30 கிலோவாக உயர்த்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. அத்துடன் அமீரகத்தின் பல்வேறு எமிரேட்டுகளுக்கு விமானங்களை இயக்கும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் 7 கிலோ வரையிலான கேபின் பேக்கேஜின் அளவையும் அனுமதிப்பதாக அறிவித்துள்ளது. கூடுதலாக விமான நிறுவனம் 7 கிலோவுக்கு மிகாமல் ஹேண்ட் லக்கேஜாக 2 பைகள் வரை இலவச கேபின் பேக்கேஜையும் அனுமதிக்கிறது. இதன் அடிப்படையில் பயணிகள் ஒரு மடிக்கணினி பை, கைப்பை, முதுகுப்பை அல்லது முன் இருக்கைக்கு கீழே பொருந்தக்கூடிய வேறு ஏதேனும் சிறிய பைகளையும் தங்களுடன் எடுத்து செல்லலாம். முக்கியமாக கை குழந்தைகளுடன் பயணிக்கும் குடும்பங்களுக்கு 10 கிலோ வரையிலான ‘செக்-இன் பேக்கேஜ்’ அலவன்ஸ் கூடுதலாக வழங்கப்படுகிறது. இது 7 கிலோ கேபின் பேக்கேஜ் அலவன்ஸ் உட்பட மொத்த அலவன்ஸாக 47 கிலோவாக அதிகரிக்கிறது என விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் லக்கேஜ் இல்லாமல் பயணம் செய்யும் விரும்பும் பயணிகளுக்கான முயற்சிகளையும் விமான நிறுவனம் தொடங்கியுள்ளது. அத்தகைய பயணிகள் எக்ஸ்பிரஸ் லைட்டை தேர்வு செய்யலாம். அங்கு கட்டணங்கள் வழக்கமான கட்டணங்களை விட குறைவாக இருக்கும் மற்றும் 3 கிலோ கேபின் பேக்கேஜ் அலவன்ஸ் வழங்கப்படுகிறது. அது மட்டுமின்றி ‘செக்-இன் பேக்கேஜ்’ தேவைப்படும் பயணிகள் உள்நாட்டு விமானங்களில் 15 கிலோ மற்றும் சர்வதேச விமானங்களில் 20 கிலோவுக்கு குறிப்பிடத்தக்க தள்ளுபடி விலையில் கூடுதல் ‘செக்-இன் பேக்கேஜ்’ அலவன்ஸ்களை முன்கூட்டியே முன்பதிவு செய்யும் நெகிழ்வுத்தன்மையை கொண்டுள்ளதாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளது. அதேபோல் பிசினஸ் கிளாஸ் இருக்கைக்கு சமமான அனுபவத்தை வழங்கும் எக்ஸ்பிரஸ் பிஸ் பயணிகளுக்கு சர்வதேச விமானங்களில் 40 கிலோ பேக்கேஜ் அலவன்ஸ் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.